அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 98 பெருமை. ஒளி ஒருவற்கு உள்ளதற்கு இனி ஒருவர் அஃதிறந்தார் வாழ்த்தும் எனல். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவ செய்தொழில் வேற்றுமையான். மேலிருந்து மேலார் மேலல்லர் கீழிருந்து கீழார் கீழல்லவர். ஒருமை மகளிரே போலப் பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. பெருமை உடையார் ஆற்றுவார் ஆற்றல் அருமை உடைய செயல். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரைப் பேணிக் கொள்வேம் என்னும் நோக்கு. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தாம் சீர் அல்லவர் கண்படின். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். அச்சம் மறைக்கும் பெருமை சிறுமை குற்றம்தான் குற்றமே கூறிவிடும். நன்றி.